السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் மனிதர்களாகிய நாம் உதவி தேடுவது என்பது வ இய்யாக நஸ்தஈன் என்று உதவி தேடுவது அல்லாஹ் காட்டித்தரக்கூடிய முக்கியமான ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. அல்லாஹ்விடத்தில் நாம் உதவி தேடுவதற்கு இருக்கும் ஒரு உயர்ந்த வார்த்தை தான் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். மனிதன் ரெண்டு காரியங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் உதவி தேட வேண்டும். ஒன்று, தான் விரும்பக்கூடிய தேவைகள் நிறைவேறுவதற்கு அல்லாஹ்விடத்தில் உதவி தேட வேண்டும். இரண்டாவது, தனக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு அல்லாஹ்விடத்தில் உதவி தேட வேண்டும். இந்த இரண்டு உதவிகளையும் அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் தந்த உயர்ந்த வார்த்தை தான் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று மனிதன் அல்லாஹ்விடத்தில் சொல்லும் பொழுது மனிதனுக்கு இருக்கக்கூடிய தேவைகள் நிறைவேறுகின்றன, மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆபத்துகள் நீங்கிவிடுகின்றன. இமாம் முனாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நபியுடைய ஒரு ஹதீஸை வைத்து சொல்லி காட்டுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்துல்லாஹ் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, அப்துல்லாவே, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று சொல்லுங்கள். இது சொர்க்கத்துடைய செல்வம், பொக்கிஷங்களில் ஒரு செல்வமாக, பொக்கிஷமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா மனிதனுக்கு பல பாக்கியங்களை இதன் மூலமாக கொடுக்கின்றான். இமாம் முனாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த துஆவுக்கு கீழால் ஒரு விளக்கத்தை எழுதுகின்றார்கள். மனிதனுக்கு மூடப்பட்ட பல வாசல்கள் இந்த வார்த்தையின் மூலம் திறக்கப்படுகின்றன. மனிதனுக்கு சில நேரங்களிலே தான் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போய்விடும். சில காரியங்களை எதிர்பார்த்திருப்பான், அந்த விடயங்கள் நிறைவேறாமல் போய்விடும். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த வார்த்தையின் மூலம் மூடப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுகின்றன. தேவையுள்ள ஒரு மனிதன் இந்த வார்த்தையில் இருக்கும் ஆழத்தை அறிந்திருந்தால் அந்த மனிதன் இந்த வார்த்தையையே தனது வாழ்க்கையாக ஆக்கியிருப்பான் என்று இமாம் முனாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, இந்த வார்த்தையை சொல்லக்கூடியவர்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உண்மைப்படுத்துகின்றான். ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா சொல்கின்றான், சதக அப்தி, எனது அடியான் உண்மை சொல்லிவிட்டான். லா ஹவுல வலா குவத இல்லா பி, என்னை கொண்டே தவிர மனிதனுக்கு எந்த காரியத்தையும் செய்ய முடியாது, எந்த ஆபத்திலிருந்தும் தப்ப முடியாது என்று ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதர் வீட்டிலிருந்து வெளியாகும் பொழுது பிஸ்மில்லாஹ் தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று சொன்னால் அவருக்கு மூன்று நன்மாராயம் சொல்லப்படுகின்றன.
பிஸ்மில்லாஹ் தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று சொன்னால் மூன்று நன்மாராயம் சொல்லப்படும். குஃபீத் வஹுதீத் சொல்லப்படும், உங்களுக்கு அனைத்து ஆபத்திலிருந்தும் பாதுகாப்பு கிடைத்து விட்டது. வஹுதீத், உங்களுக்கு நேரான பாதை காட்டப்பட்டு விட்டது. வவுகீத், உங்களது தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு விட்டது என்று சொல்லப்படும். ஒரு மனிதர் காலையில் தனது தொழிலுக்காக வேண்டி வெளியாகி செல்லும் பொழுது இதை சொன்னால் அவருக்கு நன்மாராயம் சொல்லப்படும், தேவை நிறைவேற்றப்படும், ஆபத்திலிருந்து பாதுகாப்பு கிடைத்து விட்டது, நேரான பாதை காட்டப்பட்டு விட்டது. ஒரு ஷைத்தான் நெருங்க நினைத்தால் மற்ற ஷைத்தான்கள் சொல்கின்றார்களா, ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு கிடைத்து விட்டது, அவருக்கு நேரான பாதை காட்டப்பட்டு விட்டது, தேவை நிறைவேற்றப்பட்ட மனிதனை உங்களால் நெருங்கவே முடியாது என்று மற்ற ஷைத்தான்கள் அவரை நெருங்குவதற்கு முயற்சிக்கும் ஷைத்தானை பார்த்து சொல்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவ்வளவு ஆழமான வார்த்தை தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, இது நிறையா நிலையான நன்மை தரக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கின்றது என்று பாக்கியாத்து சாலிஹாத்தில் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொர்க்கத்தில் நாம் மரங்களை நட வேண்டும் என்றால் அந்த மரங்களை நட்டுக்கொள்வதற்கு, அந்த சொர்க்கத்திலே கார்டனிலே எமது மரங்களை நாட்டிக் கொள்வதற்கு நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இது கிராசுல் ஜன்னah, சொர்க்கத்துடைய மரங்களை நடுவதற்கு நாம் போடக்கூடிய பயிர்களாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவது என்பது முக்கியமான இபாதத்தாக இருக்கின்றது. அந்த உதவி தேடக்கூடிய உயர்ந்த ஒரு வார்த்தை தான் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி தேவைகள் நிறைவேற்றப்பட்டு ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட மனிதர்களாக எம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.